Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா T N P S C Group four சிலபஸில் செய்குதம்பி பாவலர் பற்றி பார்க்க போகிறோம். தனிநாயகம் அடிகள் வரைக்கும் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செய்குதம்பி பாவலர். செய்குதம்பி பாவலர் சதாவதானி செய்குதம்பி பாவலர். இவர் எப்போ பிறந்திருக்கார் அப்படின்னா ஜூலை முப்பத்தொன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலு முதல் பிப்ரவரி பத்து பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை இவருடைய காலம். இவர் தமிழ் பெரும்புலவர். சீராப்புராணத்திற்கு சிறந்ததோர் உரை எழுதியவர். கோட்டாற்று பிள்ளை தமிழ், அழகப்பா கோவை முதலிய சிற்றிலக்கிய நூல்களையும் சில நாடக நூல்களையும் எழுதியவர். கூர்த்தமதி படைத்தவராக விளங்கியதால் ஒரே சமயத்தில் நூறு வகையான செயல்கள் செய்யும் சதாவதானம் என்னும் கலையில் சிறந்து விளங்கியவர். இவர் எதில் சிறந்து விளங்கியிருக்கார் அப்படின்னா சதாவதானம் என்னும் கலையில் சிறந்து விளங்கியிருக்கிறார். அடுத்து பிறப்பு. எங்கே பிறந்திருக்கார் அப்படின்னா நாஞ்சில் நாட்டு கோட்டாறு பகுதியில் இடலாக்குடியில் அமினோ அம்மையாருக்கும் பக்கீர் மீரான் சாஹிப்புக்கும் மூன்றாவது மகனாக ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலு ஜூலை முப்பத்தொன்னில் பிறந்தார். இவர் தான் மூன்றாவது மகனாக பிறந்திருக்காரு. ஆயிரத்தி எண்ணூற்றி ஏழு ஜூலை முப்பத்தொன்னில் பிறந்திருக்கார். அடுத்து இவருடைய இறப்பு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிப்ரவரி பதிமூணில் பாவலர் காலமானார். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை இரங்கல் கூட்டத்துக்கு தலைமை தாங்கினார். இவருடைய இரங்கல் கூட்டத்துக்கு யார் தலைமை தாங்கியிருக்கா அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை இவருடைய இரங்கல் கூட்டத்துக்கு, அதாவது பாவலர் செய்குதம்பி பாவலருடைய இரங்கல் கூட்டத்துக்கு தலைமை தாங்கியிருக்காரு. அப்போ அவர் அங்கே பாடல் பொண்ணே பாடியிருக்கார். அதாவது ஓருமவதானம் ஒரு நூறும் செய்தி செய்திந்த பாரில் புகழ் படைத்த பண்டிதனை சீரிய செந்தமிழ் செல்வனை செய்கு செய்குதம்பி பாவலனை எந்த நாள் காண்போம் இனி அப்படின்ட்டு இவர் தான் சொல்லியிருக்காரு. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை தான் இந்த மாதிரி ஒரு உரை கூறியிருக்காரு. அடுத்து திருவிதாங்கூர் மன்னர் ஆட்சிக்கு உட்பட்டிருந்த நாஞ்சில் நாட்டில் மலையாள பள்ளிகளே நடந்து வந்தன. எனவே செய்குதம்பி இம்மலையாள பள்ளியில் படித்து தேர்ந்தார். இவர் எந்த மலையாள பள்ளியில் தான் படித்து தேர்ந்திருக்காரு. அடுத்து இட இடலாக்குடியை அடுத்த பட்டாரியர் வீதி சங்கரநாராயண அண்ணாவி என்பவரிடம் முறையாக தமிழ் படிச்சிருக்காரு. தமிழ் யார்கிட்ட படிச்சிருக்காரு அப்படின்னா சங்கரநாராயண அண்ணாவி அப்படிங்கிறவர்கிட்ட தமிழ் பணி பயின்றிருக்காரு. இலக்கண இலக்கியங்களில் தேர்ச்சி பெற்றிருக்காரு. அந்தாதி, சிலேடை, யமகம், திரிபு ஆகிய வடிவங்களில் கவி புனைய கற்றிருக்காரு. அடுத்து இவை பதிப்பித்தவை என்னென்ன நூல்கள் அப்படின்னா ஞானியர் அப்பாவின் மெய்ஞான திருப்பாடல் திரட்டு, வேதாந்த விவகார கிரிமினல் கேஸு, தேவலோகத்து கிரிமினல் கேஸு இவர் பதிப்பித்தவை. இவர் உரை எழுதியது சீராப்புராண உரை. இவர் இயற்றியவை என்ன கவிதை நூல்கள். இவர் இயற்றிய கவிதை நூல்கள் என்ன அப்படின்னா நபிகள் நாயக மான்மிய மஞ்சரி, திருக்கோப்பற்று பதிஞ்சம், பத்தந்தாதி, திருமதினந்தாதி, கோப்பத்து கலம்பகம், கோப்பத்து பிள்ளைத்தமிழ், கவ்வத்து நாயகம் இன்னிசை பாமாலை, நீதி வெண்பா, சம்சித்தாதாசின் சேவை.
இது எல்லாமே இவருடைய கவிதை நூல்கள். இப்போ பார்க்க போகிறது இவர் இயற்றிய உரைநடை நூல்கள். தேவலோக பழிக்குள்ள வழக்கு, வேதாந்த விபசார பழக்குள்ள வழக்கு, எல்லாருக்கும் பார்க்க தகுந்த எட்டு கிரிமினல் கேஸ். சதாவதானி தமிழ் இலக்கண இலக்கியங்களில் சிறந்த ஞானம் பெற்ற செய்குதம்பி பாவலர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் பத்தாம் தேதி சென்னையில் தமிழ் அறிஞர்கள் முன்னிலையில் சதாவதான நிகழ்ச்சிகள் செய்து பாராட்ட பெற்று சதாவதானி செய்குதம்பி பாவலர் என போற்ற பெற்றவர் யார் அப்படின்னா செய்குதம்பி பாவலர். நினைவு சிறப்புகள். பாவலரின் அரிய தொண்டினை அரசும் மக்களும் மறக்க இயலாது. பாவலர் மற்றும் கவிமணி விழாக்களை அரசு ஆண்டுதோறும் நடத்துகிறது. பாவலர் பிறந்து வாழ்ந்த தெருக்கு என்ன பெயர் அப்படின்னா பாவலர் தெரு என்றே அழைக்கப்படுகிறது. அது எங்கே இருக்குது அப்படின்னா இடலாக்குடி அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு சதாவதானி பாவலர் அரசு மேல்நிலைப்பள்ளி என்ற பெயரும் சூட்டப்பட்டுள்ளது. இடலாக்குடியில் அரசு மேல்நிலைப்பள்ளி இருக்குது. அந்த பள்ளிக்கு சதாவதானி பாவலர் அரசு மேல்நிலைப்பள்ளி என்ற பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அங்கு பாவலர் நினைவு மண்டபமும் எழுப்பப்பட்டுள்ளது. நினைவு மண்டலம் எங்கே இருக்குது அப்படின்னா நினைவு மண்டபம் எங்கே இருக்குது அப்படின்னா தமிழ்நாடு அரசு செய்குதம்பி பாவலர் நினைவை போற்றும் வகையில் அவருக்கு கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் கோட்டார் பகுதியில் இடலாக்குடியில் சதாவதானி செய்குதம்பி பாவலர் நினைவு மண்டபம் அமைந்துள்ளது. இங்கு தொண்ணூறு சதுர அடி பரப்பளவில் நூற்றி இருபத்தைந்து பேர் அமரக்கூடிய வகையில் அரங்கு ஒன்றும் அமைக்கப்பட்டுள்ளது. நூல் நிலையமும் படிப்பகமும் செயல்பட்டு வருகின்றன. பாவலருக்கு ஒரு சிறந்த அஞ்சல் தலையும் இந்திய அரசு வெளியிட்டிருக்கு. சிறப்பு அஞ்சல் தலை இந்திய அரசால் முப்பத்தி ஒன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி எட்டு அன்று இவரது நினைவாக சிறப்பு தபால் தலை வெளியிடப்பட்டது. இதுதான் செய்குதம்பி பாவலருடைய டீட்டெயில். நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா ஊமே ஊவே சாமிநாதர் பற்றி பார்க்கலாம். Thank you.